ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மனக்கோட்டை. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 10வது வசனம். எத்தனையோ கனவுகளோடு இன்றைய வாலிபர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவற்றில் ஒன்று, எப்படியாகிலும் வெளிநாடு சென்று கை நிறைய பை நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்பது ஆகும். அதற்காக கடன்பட்டாலும் சரி, படிப்பை பாதியில் விட்டாலும் சரி என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்ற பொன்மொழி உண்மையிலும் உண்மைதான். அப்படி ஓடும்போது அறிவோடும் கல்வியோடும் ஓட வேண்டும். இந்திய நாடானாலும் சரி, அந்நிய நாடானாலும் சரி, முறையாக படித்தவர்கள் மட்டுமே அனைத்து துறைகளிலும் முன்னேறி வருகின்றனர். இந்த உண்மையை மறந்த சிலர் பணத்தை வைத்து எதையும் சாதித்து விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டு பாதி கிணறு தாண்டுவதை பார்க்க முடிகிறது. அதாவது படிப்பை பாதியிலேயே விட்டுவிட்டு செல்கின்றார்கள். அந்நிய நாட்டிற்கு சென்று அதிகம் சம்பாதிக்கலாம் என்று அந்த அப்பாவிகள் சிலர் பணம் கொடுத்து ஏமாறுவதும் அன்றாட நிகழ்ச்சியாகிவிட்டது. இதில் சில அட்வென்டிஸ்ட் வாலிபர்களும் உள்ளடங்குவர். அதிக பணத்திற்கு ஆசைப்பட்டு குருவி சேர்த்து வைத்தது போல் பிள்ளைகள் சேர்த்த பணத்தையும் அன்றாடம் கை கூலியாக வேலை பார்த்து சேகரித்து வைத்திருந்த பணத்தையும் போதாக்குறைக்கு வட்டிக்கு கடன் வாங்கியும் பொருட்களை அடகு வைத்த பணத்தையும் சேர்த்து வெளியில் ஒன்றும் மனதில் ஒன்றும் வைத்திருக்கும் வேஷதாரிகளிடம் கொடுத்து ஏமாறுவது வேதனையிலும் வேதனையாகும். சில ஆண்டுகளுக்கு முன்பு நெல்லை மாவட்டத்தில் இருந்த ஒரு குடும்பத்தாரிடம் மலேசியா சென்றால் அதிகம் சம்பாதிக்கலாம் என்று ஒரு வேஷதாரி கூறினார். அந்த குடும்பத்தார் அவன் கூறியதை நம்பி தங்களுடைய சொத்தை விற்று 10 பேரை அந்த வேஷதாரியுடன் நம்பிக்கையோடு அனுப்பி வைத்தார்கள். ஆனால் 10 பேரும் தாய்லாந்து நாட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கிருந்து தரைவழி மார்க்கமாக நடத்தப்பட்டு மலேசியா நாட்டு எல்லை வேலியை தாண்டச் சொல்லி நிர்பந்தப்படுத்தப்பட்டனர். அவர்கள் மறுத்ததால் வேஷதாரிகளின் அடியாட்களால் தாக்கப்பட்டு மலேசியா எல்லையில் தூக்கி வீசப்பட்டனர். இரவு 11:55 மணிக்கு வேதனையோடு வீசப்பட்ட அவர்களை மலேசியா எல்லைக்காவல் அதிகாரிகள் துப்பாக்கி முனையில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். உங்களைப் போன்ற வெளிநாட்டவர் இங்கு வந்து வேலை செய்வதால் தான் உள்நாட்டில் உள்ள எங்களுக்கு வேலை கிடைக்கவில்லை என கூறி அவர்களை உள்நாட்டு சிறை கைதிகள் அடித்து சித்திரவதை செய்தனர். அவர்களது மனக்கோட்டையெல்லாம் மலேசியா சிறைச்சாலையில் மண்கோட்டையானது. அவர்கள் மீட்கப்பட்டது வேறு கதை. இது தேவைதானா? அது மட்டுமல்ல, தற்பொழுது அமெரிக்காவிலிருந்து வெளியே அனுப்பி கொண்டிருக்கின்றனர். ஆகையால் அன்பான தேவ ஜனங்களே, எதையும் கர்த்தாவே ஆண்டவரின் முடிவுக்கு வைத்து எதையும் தீர்மானத்தோடு அலசி ஆராய்ந்து அதற்கு பின்பு வெளிநாட்டிற்கு சென்று வேலை பார்க்கலாமா கூடாதா என்பதை அறிந்து செல்வது நல்லது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.